மூன்று பயிற்சிகள் ஒரே நேரம் நடைபெறுகிறது இந்த மூன்று பயிற்சிகளால் நமக்கு திக்குமுக்கு ஆட வேண்டிய நிலை ஏற்படுது பன்னெண்டு ராசிக்காரர்களுக்கும் இந்த மூன்று பயிற்சிகள் திக்குமுக்கு ஆட வேண்டிய நிலை இப்ப சாதாரணமாக ஆனாலே பெரிய கஷ்டம் நம்ம திக்கு முக்க ஆயிட்டோம்னா அப்படின்னா என்ன சொல்லுவாங்க கிழக்க போறதா மேற்க போறதா வடக்க போறதா தெக்க போறதா நான் என்ன செய்யறது கடன் வாங்கிறதா கடன் வாங்காமல் இருக்கிறதா கல்யாணம் பண்ணுறதா கல்யாணம் பண்ணாமல் இருக்கிறதா குழந்தை பெற்றுக்கிறதா பெத்துக்காம இருக்கிறதா தொழிலை ஆரம்பிக்கிறதா வேண்டாமா இப்படி ஏகப்பட்ட குழப்பங்கள் நம்ம வாழ்க்கையில் இருக்கும் இந்த குழப்பத்துக்கெல்லாம் ஒரு விடை கிடைக்க போகுது ஒரு விடை கிடைச்சிருச்சுன்னா பிரச்சனை கிடையாது ஒரு மூணு விடை கிடைக்கிதுன்னு வச்சிங்க அப்ப எல்லாருக்கும் தானே அப்போ மூணு விடை கிடைக்கக்கூடிய நேரம் நம்ம வாழ்க்கையில இது மாதிரிலாம் சில தான் நமக்கு ஒரு நல்ல வாய்ப்புகள் கிடைக்கும் அதனால நமக்கு ஒரு நல்ல விஷயம் மூன்று நடக்க போகுது நல்ல விஷயம் மூன்று நடக்க போகுது அதனால தான் இது எதை நம்ம எடுத்துக்கிறது ஃபர்ஸ்ட் எதை எடுத்துக்கிறது செகண்ட் எதை எடுத்துக்கிறதுன்னு இருக்கு அதனால இப்போ நம்ம சமயோஜிதமாக செயல்பட வேண்டும் பன்னெண்டு ராசிக்காரர்களும் அது என்ன சமயோஜிதமாக செயல்படணும் அப்படின்னா எது நமக்கு முதல்ல வேணும் எது ரெண்டாவது வேணும் எது மூணாவது வேணும் இந்த மூணாவது ஒன்று கிடைச்சிருச்சுன்னா முன்னாடி இருக்கிற ரெண்டும் கூட கிடைக்கலாம் இது மாதிரிலாம் யோசிக்கணும் ஒருத்தருக்கு இப்போ கல்யாணம் நடக்கணும் இல்லைன்னா வேலைக்கு போகணும் இல்லைன்னா வந்து இப்போ அவருக்கு ஒரு வீடு கட்டணும் இப்போ மூணு பிளான் கிடைக்குது வீடு கட்டுறதுக்கு பேங்க் லோன் கொடுக்குறாங்க கல்யாணத்துக்கு பொண்ணு வந்து பார்த்தாச்சு பொண்ணு முடிய போகுது நம்ம ஓகே சொன்னா பொண்ணு முடியுது வேலைக்கு வெளிநாட்டில் வேலை வந்து கொடுக்கறதுக்கு தயாராகிட்டாங்க நீங்கள் வாங்கன்னு சொல்லி அப்ளை பண்ணுற அப்ளை பண்ணி முதல்ல இப்போ விசா கிடைக்க போகுது இது மூணுல இப்போ எதை நம்ம சூஸ் பண்றது ஆனால் மூணுமே எல்லாமே குறிப்பிட்ட காலம் தான் பேங்க் மேனேஜர் மாறிட்டாருன்னா பேங்க் லோன் கேன்சல் ஆகிடும் அதே மாதிரி கல்யாண வீட்டில் நம்ம சரியான ரிப்ளை பண்ணோன்னா அவங்க வேற மாப்பிள்ள பார்க்க ஆரம்பிச்சிருவாங்க இப்போ வந்து வேலைக்கு பார்த்தீங்கன்னா அதே மாதிரி தான் விசாவுக்கு நம்ம எந்த பதிலும் சொல்லலை அப்போ அதை மறுத்துட்டோம் அப்படின்னா அவங்க வேலை வேற ஆட்களை வேலையை போட்டுருவாங்க ஆனால் இப்போ இது மூணும் நமக்கு கிடைக்கணும் இது மாதிரி தான் உள்ள நிலை இப்போ ஆரம்பிக்க போகுது திக்கு முக்காடுற நிலை நல்லது கெட்டது கிடையாது கெட்டதுல திக்கு முக்காடணும் இப்போ நல்லதில் திக்குமுக்காடுற நேரம் ஆக மொத்தம் திக்கு முக்காடுறதுங்கிறது நமக்கு போயிடுச்சு அந்த சூழ்நிலை தான் ஆனால் அதை சமயோஜிதமாக பயன்படுத்தணும் சமயோஜிதமாக பயன்படுத்தணும் பேங்க்கு லோனுக்கு நம்ம அக்ஸெப்ட் பண்ணிடணும் எழுதி கொடுத்துடணும் பேங்க் மேனேஜர் வந்து பார்த்துட்டு வீடு கட்டுறதுக்கான ப்ராசஸிங் ஆரமிச்சிருவேன் இப்போ நம்ம கவலையே படக்கூடாது பதச்சப்படக்கூடாது இது எப்படி மூணு நேரத்துலேயும் ஒரே செலவு பண்ண போகிறோம் அப்படின்னு இல்லை அந்த ப்ராசஸிங் ஆகி அது நமக்கு வந்து இந்த பணம் வந்து பேங்க்கில் உழுவும் போது நம்ம அதுக்கான ப்ராஜெக்ட் நடத்திகிட்டு தான் இருப்போம் விசாவுக்கு நம்ம ஓகே கொடுத்துடணும் வேலைக்கு வரோம் அப்படின்னு அவங்கள்கிட்ட சொல்லக்கூடிய ஒரே ஒரு விஷயம் எனக்கு இந்த நாளில் விடுமுறை வேணும் நான் அப்படிங்கிற மாதிரி பிளான் பண்ணிக்கணும் இவங்க கிட்ட நிச்சயதார்த்தத்துக்கு ஓகே கொடுத்துடணும் வெளிநாடு போயிட்டு ரெண்டு மாசம் கழிச்சு ஒரு நாளில் வந்து நிச்சயதார்த்தத்தை பண்ணிட்டு வெளிநாடு போகிறோம் ரெண்டு மாசம் கழிச்சு வந்து கல்யாணம் பண்ணிக்கிறோம் இப்படிதான் நம்மளுடைய பிளானை மூணையும் ஒரே நேரத்துல சக்சஸ் பண்ண முடியும் வீட்டில் உள்ள பெரியவங்களை வச்சு வீடை கட்டுறோம் ரெண்டு வருஷத்துல வேலையை முடிச்சிட்டு வரோம் வீடும் நல்ல ஃபினிஷிங்காக இருக்கும் வாழ்க்கையை ஆரம்பிக்கிறோம் இப்போ மூணுமே நஷ்டம் இல்லை இது புத்திசாலித்தனமாக முடிவெடுக்கிற இடம் இதுக்கு கடவுள் இப்போ அனுகிரகம் பண்ண போகிறாரு இது மாதிரி புத்திசாலித்தனமாக முடிவெடுக்கிறதுக்கு உள்ள நேரம் இந்த நேரம் இதில் கடவுள் நமக்கு மிகப்பெரிய ஒத்துழைப்பு கொடுக்க போகிறார் கிரகங்கள் ஒத்துழைப்பு கொடுக்குது அப்படி இந்த மூன்று விஷயங்களையும் எந்தெந்த ராசிக்காரர்கள் எப்படி ஹேண்டில் பண்ணணும் விருச்சக ராசி விருச்சக ராசி நான் உன்னே ஒன்று சொல்கிறேன் இந்த சனி உங்களுக்கு அர்த்தாஷ்டம சனியிலிருந்து ஸ்தானம் சொல்லக்கூடிய அஞ்சாம் இடத்துக்கு போறார் எல்லாரையும் புரிஞ்சுப்பீங்க உலகத்தை புரிஞ்சுப்பீங்க இயற்கையை புரிஞ்சுப்பீங்க நமக்கு எவன் நல்லவன் எவன் கெட்டவன் எல்லாரையும் உங்களை தெரிய வச்சிடும் தெளிவுபட்டுருவீங்க புது மனுஷங்களை நம்பி ஒரு கூட்டணியே போட போகிறீங்க அதாவது சொல்லுவாங்க இந்த பழம் பழுக்காது இந்த காய் பழமாகாது இப்படிலாம் பல விஷயங்கள் சொல்லுவாங்க எதை பற்றி காதல் வாங்காதீங்க கடவுள் அந்த சக்தி உங்கள் பக்கம் உண்டு பெரிய முனிவர்கள் பெரிய சித்தர்கள் இவங்களாம் உங்கள் பக்கம் இருக்கிறாங்க அதனால் அந்த அஞ்சாம் இடம்ங்கிறது அக்னி பகவான் வாயு பகவான் பூமாதேவி தேவி ஆகாச பகவான் இந்த கங்காதேவி எல்லாம் உங்களுக்கு ஹெல்ப் பண்ண போறாங்க இதுல யாருமே குறைவில்லை வாயு உங்களுக்கு மிகப்பெரிய யோகத்தை கொடுக்க போறார் அதனால சனிப்பெயர்ச்சி பஞ்சபூதங்கள் உங்க சப்போர்ட் உங்களுக்கு பாதுகாவலர்கள்லாம் வருவாங்க உங்களை ஒரு ப்ரொடெக்ஷனே ஆண்டம் கொடுக்க போகிறான் இது சஸ்பென்ஸ்லாம் நிறைய இருக்கு இந்த சனி பயிற்சியில் அதேமாரி குரு இந்த குரு பகவான் பார்த்தீங்கன்னா அட்டமத்தில் போகிறார் எட்டு எட்டாம் இடத்துக்கு குரு வரும் பொழுது ஏன் இதை செஞ்சு பார்த்தாண்ண ஏன் நம்மளை என்ன எல்லாரையும் எளித்தவையாக நினைக்கிறாங்க ஏன் நமக்கு முடியாதா பார்ப்போம்மா அப்படின்னு தைரியமாக கால் எடுத்து வைக்கக்கூடிய நாள் அகலக்கால் இல்லை வித்தியாசம் இருக்கு அகலக்கால் வேற தைரியமா கால் எடுத்து வைக்கிறது ஸ்டெப் எடுத்து வைக்கிறது இப்படி காலை வச்சிங்கன்னா கிழிஞ்சிடும் அதனால உடல் ஆரோக்கியத்தில் கொஞ்சம் கூடுதல் கவனம் வச்சுங்க ஏன்னா ஒரு ஸ்டெப் வைக்கும் போது அந்த ஸ்டெப்பில் நமக்கு உடம்பும் முக்கியம் புத்திசாலித்தனம் தானாக வந்துடும் அஷ்டம குருனாலும் உங்களுக்கு மிகப்பெரிய பல கணக்குகளை எளிமையா போட்டு சக்ஸஸ் ஆனா ரொம்ப டஃப்பான சிலபஸ் மாதிரி தெரியும் பேப்பர் ரொம்ப கஷ்டமா இருக்கும் உட்காந்து எழுதுனா மார்க் அப்படியே ஸ்கோர் அள்ளி போலாம் அதுதான் இப்போ விருச்சகத்துக்கு அதே நேரத்தில் ராகு நாலாம் இடத்துக்கு வராரு சொந்தக்காரன் பக்கத்தில் சேர்த்துறாதீங்க விலகிடுங்க அப்பதான் உங்க விருப்பம் நிறைவேறும் நீங்க உரம் குடும்பம் உறவு இப்படிலாம் ஒரு பிளானுக்குள்ள போனீங்கன்னா சக்சஸ் ஊர்வாக மாதிரி வச்சுக்கணும் உறவை ஊர்வாவும் உறவும் ஒன்று ரொம்ப ரொம்ப சிம்பிளாக புரிஞ்சு வச்சுக்கணும் இந்த வார்த்தையை கல்யாண பத்திரிகை வச்சா கல்யாணத்துக்கு வந்துட்டு போவான் அவரோட படிக்கணும் கல்யாணத்துக்கு வந்துட்டு போகும்போது நம்ம கவனமாக இருக்கணும் அவன் எதையாவது ஒன்று கொளுத்தி போட்டு விடக்கூடாது ஊர்கா வந்து ஊர்கா இறத்துக்குன்னு ஒரு பிளேஸ் இருக்கும் தாண்டி எல்லா இடத்துலையும் ஊர்கா வைக்க முடியாது இல்லையா கேது பகவான் உங்களுக்கு வந்து பத்தாம் வீட்டுக்கு வரார் இந்த பத்தாம் வீட்டுக்கு வரும்போது நான் இப்போதான் சொன்னேன் யாருக்காவது வாலிவற்றியாக போய் பாவமாக இருக்கு உடனே பார்க்க நான் ஹெல்ப் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிடாதீங்க பாவம் புரியுதுங்களா பாவம் பணத்தை இழந்துடும் பாவம் என்ன பண்ணும் பணத்தை இறந்துடும் அதனால் பாவமாக பார்க்குறேன் அப்படின்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா பணத்தை விட்டுருவீங்க பாத்துங்க பணம் உங்களுக்கு கொடுக்குறாரு நீங்களே இப்போதான் பேஸ்மெண்ட்டை போட்டு பல கணக்குகளை மாற்றி உங்களுக்கான ஒரு உயர்வை ஏற்படுத்திக்க போகிறீங்க ஸோ ரொம்ப பெஸ்ட்டு டைம் இது இந்த நேரத்தில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த குதிரை இருக்கு இல்லையா இந்த மூணு கிரக பயிற்சினால எப்படி நடக்கணும் விருச்சக ராசி இந்த குதிரைக்கு இப்படி ஒன்று லாடம் கட்டிருப்பாங்க இப்படியே போகும் இந்த பக்கமாக கூட அந்த பக்கம் கூட நம்ம இலக்கு என்ன அவ்வளோதான் இதை பேஸ் பண்ணுங்க கண்டிப்பா விருச்சக ராசிக்கு முருகனுடைய அருள் சித்தர்களுடைய அருள் உங்களுக்கு பரிபூர்ணமா இருக்கு அடிச்சு காலி பண்ணலாம் சக்சஸ் தனுசு ராசி இந்த தனுசு ராசிக்கு மூணு பயிற்சி ஒரு வித்தியாசமான அனுபவத்தை கொடுக்க போகுது கொஞ்சம் கணக்கு போடுறது பெரிய கனவுகள் வச்சிருக்கிறது இதையெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த சனி பகவான் உங்களுக்கு சிறப்பாக மாற்றி கொடுக்க போறார் ஏதாவது கணக்கு போட்டு வைங்க பிளான் போடுங்க ஒரு நல்ல பிளானாக போடுங்க அந்த பிளான் கண்டிப்பாக சக் சக்ஸஸ் ஆகும் ஏதோ புதுசாக ஒரு விஷயத்தை நான் வந்து கொண்டு வரணும்னு நம்புங்க அது உங்களுக்கு ரொம்ப சக்ஸஸ் உண்டாகும் ஏன்னா சனி மூணாம் இடத்துல இருந்து நாலாம் இடத்துக்கு போறார் முதல்ல வெளிநாடு பயணங்கள் அமையும் வெளியூர் பயணம் வெளிநாடு பயணம் இடமாற்றம் நடக்கும் இந்த டூ அண்ட் ஆஃப் இயர்ஸ் இடமாற்றத்தை கொடுக்கறதுக்கு நல்ல நேரம் நம்மளை உயர்த்தி கொடுக்க போறார் அதுக்கு முதல்ல தயாரா இருங்க நிலை உயரும் சொல்லுவாங்க ஊர் மாறுறது மட்டும் இல்லை நம்ம நிலை உயரும் இன்னைக்கு பத்து ரூபா சம்பாதிச்சா பதினஞ்சு ரூபாய் சம்பாதிக்கலாம் இன்னைக்கு வந்து ஒரு போஸ்டிங்ல இருந்து நாளைக்கு இன்னொரு போஸ்டிங்ல வரலாம் சனி உங்களை டெவலப் பண்றாரு ஒரு அப்போல்லாம் ஃபோட்டோ எடுப்பாங்க ஃபோட்டோ எடுத்தால் சொல்லுவாங்க நான் டெவலப் பண்ணி கொடுக்குறேன் அப்படின்வாங்க அப்படின்னா என்ன ஒரு டார்க் ரூமில் போயிட்டு அந்த ஃபோட்டோவை அந்த கே என்ன பண்ணுவாங்க அந்த ஃபிலிம்மை அதை வந்து பிரைட்டாக கொண்டு வருவாங்க இதில் என்ன தெரிஞ்சுது டார்க் ரூமுக்குள்ளே போனால் தான் பிரைட் கிடைக்கிது அப்போ என்ன நமக்கு ஏதோ வந்து ஒரு கவர் மாதிரி இருக்கும் ஒரு கருப்பாக என்னடா இது நமக்கு ஏதோ டவுனாக இருக்குது அப்படிங்கிற மாதிரி இப்போ தோணும் ஃபீலிங்கே பண்ணாதீங்க தனுசு ராசி டெவலப் ஆகிற டைம் இது இதை மட்டும் மனசுல நல்லா பதிவு பண்ணுங்க குரு பகவான் சும்மா விடுவாரா ஏழாம் வரார் வர்து பிளேஸ் அவருடைய ஏழாம் வீட்டுக்கு போறார் அது புதனுடைய வீடு குரு புதனை பார்க்குற உங்க புத்திசாலித்தனத்தினால தனப்பட்ட காரியம் சக்சஸ் ஆக போகுது கல்யாணம் நடக்கும் குழந்த பாக்கியம் கிடைக்கும் அந்தஸ்து உயரும் ஒரு பலம் கிடைக்கும் என்னோட என்னால் முடியாது நினைச்சிட்டு இருந்தா இப்பெல்லாம் ஈஸியாக நடக்குது அப்படின்னு ராகு கேது இல்லை ராகு மூணாம் இடத்துக்கு வந்து ஜெயத்தை கொடுக்கிறார் லாபத்தை பணத்தை பொருள வைக்க போறார் இந்த கேது அவர் போய் ஒன்பதாம் இடத்துக்கு வரன்த் பிளேஸ் ரெண்டு விஷயத்தை நல்லா தெரிஞ்சுங்க உங்க சொந்தக்காரங்களுக்கு முன்னாடி நீங்க பீலா உட வேண்டாம் நல்லா தெரிஞ்சுக்கணும் பீலா உடுறதுன்னு சொல்லுவாங்க பொய் சொல்றது கௌரவம் காத்திக்கிறது கெத்து காட்டிக்கிறது இதெல்லாம் வேண்டாம் வேண்டாம் இந்த ஒன்பதாவது இடம் இருக்கிற இடம் தெரியாமல் போயிடணும் ஆமாம் அப்போ தான் எல்லாமே நமக்கு நிற்கும் ஒரு புதுசாக ஒரு பொருள் வாங்கணும்னு வச்சிங்க அதை எடுத்து ஃபஸ்ட்டு வாட்ஸ்அப்பில் ஸ்டேட்டஸில் போடுங்க ரெண்டு நாள் அந்த பொருள் ஒன்று காணா பொருள்னு உடஞ்சி போயிடும் எதுக்கு நமக்கு அதையே நம்ம ஆசைப்பட்றோம் என் பொருளை நான் வந்து வெளியில் காட்டணும்னு இப்போ நம்ம வேறு மாதிரி போடணும் என் நண்பன் இந்த பொருளை வாங்கினான் அவனுக்கு இன்னும் பல பொருட்கள் கிடைக்க வேண்டும் அப்படின்னு போடுது நண்பன் பேரை குறிப்பிட வேணாம் உங்க பொருளை வெளியில போன மாதிரி இருக்கும் உங்களுக்கு சந்தோஷம் இருக்கும் மற்றவனுக்கு வயிற்றுச்சு கம்மியா இருக்கும் அப்போ கேது ஒன்பதுல இருக்கும் போது ஆடுற ஆட்டத்தை பார்த்து ஆடணும் அப்போ தான் சக்ஸஸ் நம்ம பக்கம் இருக்கும் என்னைக்குமே வின்னிங் வந்து கடைசியில் தெரியணும் ஃபர்ஸ்ட்லே தெரியக்கூடாது பார்த்துருக்கீங்களா அரசியல் தான் பார்த்துருப்பீங்க முதல் ரவுண்டில் அதிக ஓட்டு வரும் கடைசி ரவுண்டில் அவங்க இருக்க மாட்டாங்க ஆமா கதை மாறிடும் அதனால தனுசு ராசிக்காரர்கள் கதை களத்தை உங்க கைக்குள்ளே வச்சுக்கணும் அப்பதான் வெற்றி உண்டாகும் இந்த காலகட்டத்தை முழுமையா உங்களுக்கு முழு வெற்றியை பகவான் ஏறத்தாழ பாத்தீங்கன்னா உங்க கனவெல்லாம் ஜெயிக்க போகுது இந்த காலகட்டத்தில் எந்த சுவாமி அதிகமா வழிபாடு பண்ணால் நல்லதுன்னா முருக பெருமான் திருச்செந்தூர் முருகனை பிரார்த்தனை பண்ணுங்க சுப்பிரமணிய சுவாமி மிகப்பெரிய அனுகிரகத்தை உங்களுக்கு கொடுக்க போறார் வாழ்த்துக்கள் மகரம் மகர ராசிக்கு பெரிய பெருமிச்சு விடுற நேரம் ஏழை ராசி நீ விலகுது செவன் அண்ட் ஆஃப் இயர்ஸ் ஒரு கட்டுக்கோப்போடு நம்மளை வச்சிட்டார் கட்டுப்படுத்தி வச்சுட்டார் நான் எப்போட்டு இருந்தேன் தெரியுமா நான் எப்படிலாம் இருந்தேன் தெரியுமா இன்றைக்கெல்லாம் நான் தலை குனிகிற அளவுக்கு போயிட்டேன் தெரியுமா எவனும் சிக்கலப்பெயலாம் நம்மளை பேசுகிறான் என்ன பண்ணுறது அப்படின்னு உச்சி கொட்டின நேரம் இப்போ விலகுது ரொம்ப சந்தோஷமாக இருக்க போகிறீங்க நிம்மதியாக இருப்பீங்க கண்டிப்பாக கலப்படாதீங்க பல பாடம் உங்களுக்கு ஆண்டவன் கற்றுக் கொடுத்துருக்குறான் பல பாடம் என்ன அவமானம் கஷ்டம் சிரமம் நஷ்டம் வேதனை இதெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டு இனிமேல் நான் பண்ண ஃபெயிலியர் ஆக முடியாது எல்லாத்துக்கும் விடையும் கொடுத்துட்டான் நீ இப்படி இருந்துக்கோ இப்படி போ அப்படி இருன்னு அப்போ ஏழை சனி விலகுது மூணாம் இடத்துக்கு போகிறார் சனி பகவான் ஸோ தேர்ட் பிளேஸ் உங்களை ஃபர்ஸ்ட் பிளேஸு காக்க போகிறார் அவர் தேர்ட் பிளேஸுக்கு போய் உங்களை ஃபர்ஸ்ட் பிளேஸுக்கு கொண்டு போகிறார் முதலிடம் எல்லாத்துலேயும் முதலிடம் கிடைக்கும் விட்டதெல்லாம் கிடைக்கும் கவலைப்படாதீங்க கடந்த காலத்தில் எதுவும் இழந்தீங்களா அதெல்லாம் இப்போ கிடச்சிரும் நல்ல டபுளான யோகம் மகரத்துக்கு சிறப்பாக இருப்பீங்க கெடுதல்கள் எதுவும் வராது கௌரவ உயர்வுகள் மிகப்பெரிய அளவில் இருக்கும் சிறப்பு உண்டாகும் கவலைப்பட வேண்டாம் இந்த மகர ராசியை பொறுத்த வரைக்கும் தெய்வீக சிந்தனைகள் மேலோங்கும் இந்த காலகட்டத்தில் சனி பகவான் ஏழரை விட்டு விளகுறார் குரு பகவான் ஆறாம் வீட்டுக்கு வரார் சிக்ஸ்த்து பிளேஸ் உடம்ப கவனமாக பார்த்துக்கணும் பெரிய பெரிய கடன்லேருந்து விடுதலை ஆவீங்க ரிணர்ணஸ்தானம்னு பேரு இந்த ஆறாம் வீடுங்கிறது புதனுடைய வீடா அந்த இடத்துக்கு போறாரு குரு இங்க நீசம் உங்களுக்கு அப்ப புத்திசாலித்தனமா முன்னெச்சரிக்கை உங்களுக்கு நிறைய ஒரு என்ன சொல்லுவாங்க ஃபர்ஸ்ட் எய்ட் பாக்ஸ் உங்களுக்கு கையில் வச்சு வச்சிருவாரு நம்ம ரொம்ப கௌரவமாக கவனமாக இருப்பீங்க மெடிசன்லாம் கரெக்டாக எடுத்துப்பீங்க உங்க உடம்ப கரெக்டாக பார்த்துப்பீங்க ஒரு வியாதி வராத அளவுக்கு நீங்கள் கரெக்டாக பிளான் போட்டுருவீங்க குரு அந்த சப்போர்ட்டிங்க பண்ண போற இதுல ராகு பகவான் ரெண்டாம் வீட்டில் சில விரோதமான மனிதர்களை கூட எப்படி மாத்தணும் கொடுப்பார் உங்களோட ரதத்தில் ஏற்றி வழிபாடு அதாவது வாழ்க்கையை கொண்டு போவார் அதனால யாரெல்லாம் நம்மளுக்கு கஷ்டப்படுத்த வரானோ அவங்க பார்த்துட்டு ஒதுங்கிடுவீங்க அதே மாதிரி எட்டாம் வீட்டுக்கு இந்த கேது பகவான் வர்றார் அப்ப அந்த இடத்துல என்ன ஆகும் அப்படின்னா ஒரு தைரியம் பிறப்பு ஒரு தைரியம் அசாட்டு தைரியம் அசால்ட்டா பயத்தை விட அசால்ட்ட தைரியம் வரும் அதுல மரணத்தே வெல்லுவோம் சொல்லுவாங்கல்ல எமனை ஜெயிக்கிற நேரம் யா அப்படின்வாங்க அதனால உங்க பொறுத்த வரைக்கும் இந்த மூணு கிரக பயிற்சியும் முழு சப்போர்ட்டுக்கு வருது அசால்ட்டா அடிங்க சக்சஸ் நரசிம்மர்னு சொல்லுவாங்க நரசிம்மர் நிறைய பிரார்த்தனை பண்ணுங்க மிக உயர்ந்த நிலைக்கு நீங்க வருவீங்க வாழ்த்துக்கள் நல்லதே நடக்கும்